Hello friends, well இன்றைக்கி நம்ம வீடியோவில் வீட்டில் இருக்க ரெண்டே பொருளை வச்சு சட்டுன்னு செய்யக்கூடிய ஸ்நாக்ஸ் ரெசிபிங்க. இதை பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்நாக்ஸாகவும் செஞ்சு கொடுக்கலாம், நம்ம காலையில் டைமில் பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் செஞ்சுக்கலாங்க. கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் இதை ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். வெயிட் லாஸ் பண்ணுறவங்களுக்கு இந்த ரெசிபி ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இப்போ வாங்க இந்த ரெசிபியை பார்க்கலாம். இப்போ ஒரு பாத்திரத்தில் மூணு முட்டை உடச்சி சேர்த்துருக்குங்க. முட்டையை வந்து ஒரு கப்பில் அளந்து எடுத்திருக்கேன். அரை கப் முட்டை வந்துச்சுங்க. இப்போ அதே அரை கப் அளவுக்கு காய்ச்சி ஆற வச்ச திக்கான பாலாக சேர்த்துருக்குங்க. பால் முழுமையாக ஆறி இருக்கணுங்க. இப்போ பால் சேர்த்ததுக்கப்புறம் இந்த முட்டையினுடைய கவுச்ச ஸ்மெல் தெரியாமல் இருக்கிறதுக்கு ஒரு சிட்டிகை அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவு தூள் உப்பு சேர்த்துக்கலாங்க. இப்போ சேர்த்து விஸ்கு வச்சு நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கலாங்க. முட்டையும் பாலும் நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி இது போல் பீட் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா பீட் பண்ணி எடுத்தாச்சுங்க. இப்போ நான் இந்த முட்டை சேர்க்கறதுக்கு ஒரு பவுல் எடுத்திருக்கேன். அந்த பவுலில் நெய் அப்ளை பண்ணி வச்சுருக்கேன். நெய் இல்லைன்னா எண்ணெய் அப்ளை பண்ணிக்கோங்க ஒட்டாமல் வர்றதுக்கு. இப்போ பவுலில் முட்டை கலவையை சேர்த்தாச்சுங்க. இப்போ இது இருக்கட்டும். இப்போ நம்ம இதை வேக வைக்கிறதுக்கு கடாயில் தண்ணி சூடுபடுத்தி வச்சுருக்கேன். அஞ்சு நிமிஷம் சூடுபடுத்தி வச்சுருக்கேங்க. இப்போ அதுக்கு தண்ணிக்கு மேலே ஒரு ஸ்டாண்ட் இருக்குது. ஸ்டாண்டுக்கு மேலே இப்போ நம்ம முட்டை கலவையை வச்சு அதுக்கு மேலே ஒரு பிளேட்டுக்கு மூடிக்கலாங்க. ஏன்னா நம்ம தண்ணி கொச்சி வரும்போது முட்டைக்குள்ளே தண்ணி அடிக்கும். அதனால் மேலே ஒரு பிளேட்டுக்கு போட்டுக்கோங்க. இப்போ இதுக்கு மேலே ஒரு மூடி போட்டு மிதமான தீயில பதினஞ்சு நிமிஷம் வேக விட்டுடலாங்க. இப்போ பதினஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் நான் ஓப்பன் பண்ணியிருக்கேங்க. நல்லா முட்டை வெந்துருச்சுங்க. நம்ம வெந்துருச்சான்னு செக் பண்ணுறதுக்கு வீட்டில் டூத் குச்சி இல்லை ஒரு கத்தி இருந்துச்சுன்னா குத்தி பாருங்கள். முட்டை கொஞ்சம் கூட ஒட்டாமல் வருங்க. இப்போ பாருங்கள், கொஞ்சம் கூட ஒட்டவே இல்லைங்க. இதை நம்ம ஆற விட்டு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாங்க. ரொம்ப அருமையாக இருக்குது பாருங்கள். குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லோரும் நம்ம செஞ்சு சாப்பிட்லாங்க. காலையில் சோம்பலான நேரத்தில் பிரேக்ஃபாஸ்ட்டு செய்ய முடியாத நேரத்தில் சட்டுன்னு இது போல் நம்ம செஞ்சு கொடுக்கலாங்க. ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க குழந்தைங்க. பார்த்துட்டு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு நன்றி. வணக்கம்.